அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜு, பிரைம் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டில் ஒரு ட்ரஸ்டியாக இருக்கேன். இந்த வீடியோவின் பெயர் பார்த்தீங்கன்னா, எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம். அப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்புகள் பற்றியும் அதற்கு தேவையான தகுதிகள் பற்றியும், எப்படி சேருவது, எங்கு அப்ளிகேஷன் போடுவது, எந்தெந்த காலேஜ் எங்கெங்கே இருக்குது போன்ற விவரங்களையும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மெடிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்புகளை இங்கு தெளிவாக கூற விரும்புகிறேன். மெடிக்கல் ரிலேட்டட் கோர்சஸ், மருத்துவ சம்பந்தமான படிப்புகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா MBBS, bachelor of medicine and bachelor of surgery. மக்கள் மனசில் முதல் முதலாக டாக்டர் அப்படின்னு தோணுன உடனே எல்லாம் எம்பிபிஎஸ் தான் சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன் எம்பிபிஎஸ். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா BDS, பல் மருத்துவம். இது ரெண்டும் பொதுவான மருத்துவம் ஆகும். நெக்ஸ்ட் இந்திய மருத்துவத்தை பற்றி சில பார்ப்போம். BAMS, bachelor of Ayurvedic medicine and surgery. BNYS, bachelor of naturopathy and yogic sciences. BUMS, bachelor of Unani medicine and surgery. BSMS, bachelor of Siddha medicine and surgery. BHMS, bachelor of homeopathic medicine and surgery. இங்கு குறிப்பிட்ட 5 மருத்துவங்களும் இந்திய மருத்துவங்களாகும். அடுத்தபடியாக BSc nursing, BPT, bachelor of physiotherapy, BPharm, bachelor of pharmacy, Pharm D, doctor of pharmacy, BSc optometry and visual sciences, BMLT, bachelor of medical laboratory technology, BSc allied health sciences, BSc nutrition food service management and dietetics, BSc nutrition and dietetics, BSc clinical nutrition, BSc home science and nutrition. இது இதர மருத்துவ படிப்புகளாகும், மருத்துவம் சார்ந்த படிப்புகளாகும். அடுத்தபடியாக கால்நடை மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். BVSc bachelor of veterinary and animal husbandry extension, BVSc bachelor of veterinary science, BVSc bachelor of veterinary parasitology, BSc veterinary science and animal husbandry. இவை கால்நடை மருத்துவம் சார்ந்த படிப்புகளாகும். மேலே குறிப்பிட்ட அனைத்தும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதாவது மனிதர்களுக்காகட்டும் கால்நடைகளாகட்டும் இவை அனைத்தும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளாகும். அதற்கான தேவையான விவரங்கள், அதாவது மருத்துவ படிப்பிற்கு தேவையான விவரங்களை பற்றி இப்போ பார்ப்போம். மருத்துவ படிப்பிற்கு தேவையான விவரங்கள். கல்வி தகுதி. கல்வி தகுதின்னு பார்க்கும்போது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், 12th pass பண்ணியிருக்கணும், மினிமம் எலிஜிபிலிட்டி. பாடங்கள், அதாவது 12ஆம் வகுப்புல நிறைய பாடப்பிரிவுகள் இருக்கிறது. அதில் மருத்துவத்திற்கு எந்த பாடப்பிரிவு தேவைன்னு பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதாவது பாட்டனி மற்றும் ஜுவாலஜி. இங்க சில இணையதளங்களை பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். இந்த இணையதளம் மூலயமா நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம்னா படிப்புகள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், அனுமதிக்கப்பட்ட இடங்களின் எண்ணிக்கை, அதாவது ஒரு காலேஜில் எத்தனை சீட்டுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துருக்கு, அதான் அனுமதிக்கப்பட்ட இடங்களின் எண்ணிக்கை. முகவரி, காலேஜ் வந்து எந்த இடத்துல இருக்கு போன்ற அனைத்து விவரங்களையும் இணையதளம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். Medicine, அதாவது வந்து மருத்துவம், அது கவுன்சில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா. இணையதள முகவரி www.mciindia.org. இந்திய மருத்துவத்திற்கான council Central Council of Indian Medicine www.ccimindia.org. Nursing Council of India www.indiannursingcouncil.org. Veterinary Council of India www.vci.nic.in. இது இணையதளங்கள். இந்த இணையதளம் மூலிமா நம்மளுக்கு தேவையான அனைத்து விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே சில என்ட்ரன்ஸ் பற்றி நம்ம தெளிவாக பார்க்கணும். Entrance exam details for all India level, அதாவது இந்தியா லெவலில் எந்தெந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். AIIMS entrance exam, All India Institute of Medical Science entrance exam. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து எய்ம்ஸ் காலேஜஸ்க்கும் பொருந்தும். Next All India pre medical pre dental entrance exam. இந்த என்ட்ரன்ஸ் மூலிமா இந்தியாவில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளுக்கும், மருத்துவக் கல்லூரிகளுக்கும் நம்ம விண்ணப்ப தகுதியாக, அதாவது நல்ல மதிப்பெண் எடுத்தால் விண்ணப்பம் தகுதி பெறலாம். அடுத்தது இராணுவத்தில் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணோன்னா AFMC Armed Forces Medical College exam வந்து நம்ம எழுதி ஆகணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வகையான நுழைவுத்தேர்வு இல்லாமல் மதிப்பெண் அடிப்படையில் நாம் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு குறைந்தபட்சம் கட் ஆஃப் மார்க்குன்னு பார்க்கும்போது 199 மார்க்குக்கு மேலே இருந்தால் அனைத்து பிரிவினருக்கும் மருத்துவ படிப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் சிறந்த காலேஜ்களை பற்றி பார்ப்போம். CMC Christian medical college Vellore, இது வேலூரில் இருக்கு, மிகவும் சிறந்த மருத்துவக் கல்லூரியாகும். அடுத்தபடியாக கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் சென்னையில் இருக்கு. MMC Madras medical college Chennai, Coimbatore medical college, Kanyakumari government medical college, Stanley medical college. இது தமிழ்நாட்டின் சிறந்த மருத்துவக் கல்லூரிகளாகும். அடுத்தபடியாக இந்திய லெவலில் மிகவும் சிறந்த மருத்துவக் கல்லூரிகளை பற்றி பார்ப்போம். AIIMS, All India Institute of Medical Science, அதன் கீழே பார்த்தீங்கன்னா 7 கல்லூரிகள், 7 பிரிவுகளாக பிரித்து 7 இடங்கள்ல எய்ம்ஸ் இருக்குது, 7 காலேஜஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து NIMHANS, National Institute of Mental Health and Neuro Sciences பெங்களூரில் இருக்குது. JIPMER, Jawaharlal Institute of Post Graduate Medical Education and Research பாண்டிச்சேரியில் இருக்குது, புதுச்சேரி. ராமச்சந்திரா யூனிவர்சிட்டி சென்னை. இது மனிதர்களுக்கான சிறந்த மருத்துவக் கல்லூரிகளை பற்றி ஆகும். இப்போ கால்நடை மருத்துவத்தை பற்றி, அதாவது மருத்துவ கல்லூரிகளை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா Tamil Nadu Veterinary and Animal Sciences University, இதன் கீழே சில கல்லூரிகள் கால்நடை மருத்துவம் சார்ந்த படிப்புகளை வழங்குகின்றது. Rajiv Gandhi College of Veterinary and Animal Sciences, இது வந்து இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற கல்லூரிகளாகும். வணக்கம், நன்றி. அடுத்த வீடியோவில் ஒரு எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். இது வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், அல்லது என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம். மேலும் பல தொடர்ச்சியான வீடியோக்களை காண பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம்.